சிவாய நம. இன்றைக்கி வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இறைவனோட குணங்களை பற்றி சொல்லி கொடுத்து ப பதிகிற மாதிரி அவனோட குணங்களை சொல்லி நம்மளும் அப்படி வசந்து வரணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணின தாத்தா.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இயற்கையை வந்து இறைவனுக்கு அடுத்த நிலையில் வச்சு அவன் படைச்ச அப்படி ஆச்சரியமான இயற்கையை வந்து அதிசயித்து அதோட பத்திரத்தை சொல்லி அதை எப்படி நம்ம காப்பாற்றணும்னு அதோட புகழெல்லாம் சொன்னார்.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது வந்து அதே மாதிரியே தனக்குன்னு வாழாமல், இறைவனும் தனக்குன்னு வாழாமல் அடுத்த வாழ்க்காக வாழறவன் உலகத்துக்காக, இயற்கையும் அப்படித்தான் தன்னை வெட்டினவனுக்கும் அது பலனை கொடுக்கறது.
ம். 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 ம்.
அதுக்கு அதே அதே வரிசையில் அடுத்த லெவலில் நீத்தார், இந்த உலகத்துக்காக தன்னுடைய சுகங்களை நீத்தவர்கள், ஆசைகளை நீத்தவர்கள் அவ அப்படின்னு அவங்களோட புகழெல்லாம் சொல்லின தாத்தா.
ம். ம்.
இவங்க எல்லாருக்கும் எப்படி இவ்வளோ பெருமை வந்தது, புகழ் வந்தது அப்படின்னா அறத்தை ஃபாலோ பண்ணினதுனால, அறத்தை கடைப்பிடிச்சதுனால, தர்மத்தை கடைப்பிடிச்சதுனால அப்படின்னு அறன் வலியுறுத்தல்.
ம். ம். ம்.
இப்போ இந்த திருக்குறளில் மூணாக பிரித்தார், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு.
ம்.
தர்ம, அர்த்த, காம இந்த மூணுத்தையும் சொன்ன தாத்தா மோட்சத்தை பற்றி சொல்லலை.
ம்.
ஏன்னா வந்து திருப்பி திருப்பி ஏற்கனவே நிறையா தடவை சொன்ன மாதிரி அறம் செய்ய விரும்பு.
ம். ம். ம்.
நம்மள்கிட்ட பிறந்தவுடனே நம்மக்கிட்ட ஓடி ஆடி விளையாடுற வயசில் காசு இருக்காது, ஆனால் நம்மக்கிட்ட பலம் இருக்கும். அதை வச்சு நல்ல மனசோடு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். அதனால் முதல்ல சம்பாதிக்க வேண்டியது தர்மத்தோட கூடின ஒரு வாழ்க்கையை தான், அதில் தான் ஆசைப்படணும்
ம். ம்.
அப்படின்னு சொன்ன தாத்தா.
ம்.
அப்படின்னா என்ன தர்மம்னா என்ன? மனத்துக்கண் மாசிலன் ஆதல். மனசில் வந்து மாசு இல்லாமல் இருக்கணும். மாசுன்னா என்ன? அழுக்காறு, காமம், வெகுளி, இன்னாச்சொல்.
ம்.
அடுத்தவங்க மேலே பொறாமப்படக்கூடாது.
ம்.
ஒரு அடையக்கூடிய தகுதியில் ஒன்று அவங்கள்ட்ட இருக்குது, நம்மளுக்கு அந்த அடைய தகுதி இல்லையே அப்படின்னா அந்த தகுதியை வளர்த்துக்கிண்டு அதுக்கு முயற்சி பண்ணி அதை அடையணும். சரியா?
ம்.
அடுத்தது அழுக்காறு, அவா, ஆசை. கண்ணா பின்னான்னு சகட்டு மேனிக்கு கெட்ட விஷயங்கள் எல்லாமும் ஆசையாக போகிறது.
ம்.
நல்ல விஷயங்கள் இப்போ நீத்தார் பெருமையில் சொன்ன மாதிரி உலகத்துக்கு நல்லது பண்ணுறது, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது, எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுக்கறது.
ம்.
அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அவங்கவுங்க என்னென்ன தொழிலில் இருந்தாங்களோ, செருப்பு தைக்கிறவங்க செருப்பு தைக்கிறதுல ஒரு தர்மத்தை ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க ஆட்டோ ஓட்டுறதுல இப்போ கேஸில் வந்து என்ன ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் வச்சுட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் அண்ணா ஓட்டுறார் அப்படின்னு பாராட்டுறாங்க எல்லோரும்.
ம்.
அந்த மாதிரி அவங்கவுங்க தொழிலில் தர்மத்தை பண்ணணும், அதை இடைவிடாது செய்யணும், ஒரு நாள் கூட விடாமல் போயிடணும் அப்படின்லாம் சொன்ன தாத்தா, அதனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறோம்ல.
ம்.
அது இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லைப்பா, நீ முதல்ல அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மனுஷனாக பிறக்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து நீ கூன் குருடு வியாதி அது இதுன்னு எதுவும் இல்லாமல் இருக்கியேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. இன்னும் இந்த ஜென்மத்தில் உனக்கு இன்னும் வியாதி கஷ்டங்கள் எதுவும் வராமல் இருக்கணும்னு சுவாமியை வேண்டிக்கோ. அதுக்கு இந்த தர்மம் தான் உனக்கு துணையாக இருக்கும். இந்த இப்போது கொரோனா காலத்தில் எல்லாருக்கிட்டையும் காசு இருக்குது, ஆனால் நினச்ச போது யாருக்கும் தர்மமும் பண்ண முடியல, அந்த காசை வச்சு நம்மளாலையும் அனுபவிக்கவும் முடியல, வீட்டை விட்டு வெளில போக முடியல. நம்மக்கிட்ட இல்லாத காசு இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, நகை இல்லை, வண்டி இல்லைன்னு எல்லோரும் வச்சுட்டு இருக்கிறவன்லாமும் நம்மக்கிட்ட இருக்கே நம்மக்கிட்ட இருக்கேன்னு பெருமையாக பேசிக்க முடியறது கூட அதனால ஒன்றும் அனுபவிக்க முடியலன்னு தான் இப்போ உலகம் அவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு சூழலில் தான் சம்பாதிச்சதெல்லாம் அப்படியே பூதம் காற்று அந்த குகைக்குள்ளே போய் மாட்டின்றுமே, இந்த இங்கே படத்துலலாம் வருமே அந்த மாதிரி ஆயிடுது. எல்லோரும் இப்போ அப்படியே உக்காந்துன்னு இருக்கோம். அதனால் தர்மத்தை சம்பாதிங்கோ, அதுதான் முதல்ல பண்ண வேண்டியது. முடிஞ்ச தர்மம் என்னால் சம்பாதிக்கவே முடியலன்னா அடுத்தவங்களை வந்து மனசு புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்கோ, கேலி பண்ணுறது, அவங்கள மனசு புண்படுத்துகிற மாதிரி இன்னா சொல் அதையானும் பண்ணாமல் இருங்கோன்னு சொன்ன தாத்தா, இதனால் என்ன பலன் கிடைக்கும்னா இந்த ஜென்மத்துலேயும் உனக்கு வந்து நிறையா பேரும் புகழும் கிடைக்கும், எல்லாரும் உனக்கு வந்து உங்ககிட்ட வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் அணுகுவாங்க, உனக்கு கெட்டது பண்ண மாட்டாங்க. அடுத்த ஜென்மத்துலேயும் வந்து பல்லக்கில் உன்னை வச்சு கொண்டாடி தூக்கின்னு போவாங்க, அப்படி பாராட்டுவாங்க. இது இப்படியே பண்ணி பண்ணிகிட்டே இருந்தோன்னா நீ திரும்பி திரும்பி இந்த பிறந்து கஷ்டப்பட்டு படித்து அதுக்கப்புறம் நல்லா ப வேலைக்கு போய் திருப்பி ஒரு மூணு நாலு லோனை போட்டு அப்பாடான்னு மூச்சு விட்டு எங்கேயானு ரெஸ்ட் எடுக்கலாம் போகலான்னு பார்த்தா அப்போ உடம்புல தெம்பு இருக்காது, வயசாக போய். இந்த திருப்பி திருப்பி இந்த பிற இதை தவிர இதை தவிர வியாதின்னு வேறு வந்ததுன்னா முடிஞ்சுது. அதனால் இந்த கஷ்டப்படுற இந்த பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு இந்த சுழலில் நீ வந்து மாட்டிக்க மாட்ட. இந்த நீ இப்போ இதை தாண்டி நீ வந்து இந்த அறம்பொருள் இன்பத்தை தாண்டின உயர்ந்த நிலைக்கு நீ போயிடுவ, முக்தி நிலைக்கு நீ அடைஞ்சிடுவ. நீனு அது உன்னோட வழியை அடைச்சிரும், நீ திரும்பி திரும்பி பிறக்கிற வழியை அடைக்கிறோம் கல், அதுதான் தர்ம செயல் தான் அப்படின்னு சொன்ன தாத்தா. இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, அறத்தான்
அறத்தான் அறத்தான்
வருவதே இன்பம்
வருவதே இன்பம் வருவதே இன்பம் மற்றெல்லாம் மற்றெல்லாம் புறத்த புறத்த புகழுமில புகழுமில.
மற்றெல்லாம் புறத்த புகழுமில முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். இந்த அறன் வலியுறுத்தல்ங்கிற அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள் இது.
என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க சாமி, எல்லாம் எவன் அவன் காரு பங்களான்னு வச்சுக்கிட்டு சொகுசாக இருக்கான், கொள்ளையடிச்சு நாலு தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறான் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க.
ம். ம்.
அறத்தான் வருவதே இன்பம்.
ம்.
தர்மத்தை சம்பாதிக்கணும் முதல்ல, தர்மத்து வழியில் பொருளை சம்பாதிக்கணும். தர்ம அர்த்தம், தர்ம காமம்.
ம். ம்.
அந்த தர்மத்து வழியில் நியாயமான வழியில் யாரையும் புண்படுத்திடாமல் சம்பாதிச்ச பொருளை வச்சு நியாயமான தர்மமான வழியில் ஆசைகளை அடையணும்.
ம்.
அதுதான் வந்து புகழ், அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம்.
ஆ. ம்.
இந்த ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, இந்த என்ன நிறையா புண்ணியம் பண்ணினா வந்து சொர்க்கலோகத்துக்கு போயிடுவோம், நிறையா பாவம் பண்ணினா நரகலோகத்துக்கு போயிடுவோம்பாங்கல்ல.
ஆ.
அதெல்லாம் மேலே சொர்க்கம்னு ஒன்று இருக்கா, நரகம்னு ஒன்று இருக்கா, போய் பார்த்தவன் வந்து வந்து சொல்ல போகிறானா அதுவும் தெரியல.
ஆ.
கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்ம்பாங்க.
அப்படின்னா?
சாமியை பார்த்தா அருணகிரிநாதர் தாத்தா பார்த்தா பேச்சு மூச்சு வராது, அப்படியே நின்று போயிடும்.
ஆ. ஆ.
அப்படியே கடலை தாண்டி அப்படியே மகிழ்ச்சி கடல் ஆனந்தம் அப்படியே தெளைச்சி போய் மூழ்கி போயிடுவோம். அதில் நம்ம மீண்டு வரமாட்டோம், நம்மளால் அந்த சந்தோஷத்தை யாரும் சொல்லிக்க முடியாது அப்படிம்பார்.
ம். ம்.
அந்த மாதிரி
ம்.
சொர்க்கத்தையோ நரகத்தையோ நேரில் போய் பார்த்துட்டு வந்தேன் நான் இப்படி தான் இருந்ததுன்னு எவனும் டூருக்கு போயிட்டு வந்த மாதிரி சொல்ல போகிறதில்ல.
ம்.
இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீமுக்கு ஆசைப்பட்டோம், கிடச்சிதா?
ம்.
ஜாலியாக பால் விளையாடணும்னு நினச்சோம், விளையாடினோமா, சந்தோஷப்பட்டோமா?
ம்.
கூத்தடிச்சு கும்மாளம் பண்ணோம், அமக்கலம் பண்ணோம், பசங்களோட ஜாலியாக இருக்கணும், கதை பேசணும், விளையாடணும், நிம்மதியாக படுத்த உடனே தூங்கணும், வியாதி இல்லாமல் இருக்கும், எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அது நடக்கிறதா? இதுதான் சொர்க்கம்.
ம்.
சொர்க்கங்கிறது தனியாக எங்கேயோ இல்லை.
ம்.
அதே மாதிரியே நரகங்கிறதும் ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட காசு இல்லாமல் நின்று போயிடுறது, இந்த மாதிரி வியாதியோட கஷ்டப்படுறது,
ம். ம். ம்.
இளமையில் வறுமை, இப்போ ஓட வேண்டிய வயசில் படிக்க வேண்டிய வயசில் அதுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்படுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் போட்டு சொந்தக்காரங்களெல்லாம் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் பார்த்துக்க முடியல, இதெல்லாம் வந்து தனிமை, இதெல்லாம் தான் வந்து நரகம்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரியே அந்த தண்டனை தானே இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறது, சரியா?
ம். ம்.
அதனால இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சந்தோஷமாக இருக்கியா, மனசுக்குள்ளே நீ வருத்தப்பட்டுக்கோ, ஏன்னா நீ எப்பயோ பண்ணின தர்மம் தான், போன ஜென்மத்திலேயோ பண்ண புண்ணியம்தான் வந்து உனக்கு இந்த சந்தோஷத்தெல்லாம் கொடுத்துட்டுருக்கு.
ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
அந்த புண்ணியத்தோட கணக்கு குறைஞ்சுட்டே வருதுன்னு அர்த்தம். நம்ம இங்கே பூலோகத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்க அனுபவிக்க.
ம்.
அதே மாதிரியே நீ கஷ்டப்படும் போது சந்தோஷமாக இருங்கிறார்.
ஏன்னா கஷ்டம் எதுனா ஆ ஏன்னா கஷ்டம் எதனால வருது?
இன்னும் சந்தோஷ விஷயம் இல்லை.
நம்ம அனுபவிக்கிற சந்தோஷம் எல்லாமே புண்ணியத்தோட பலனாக நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்னா, கஷ்டங்களெல்லாம் ம் நரகத்தோட பலனாக கிடச்சது, பாவம் நம்ம பண்ணின பாவத்தோட பலனாக கிடச்சது.
ம். நரகத்தோட
இது இப்போ நம்ம கஷ்டம்னா அப்போ பாவம் அக்கௌண்ட்டு குறைஞ்சுட்டே வரும்.
பாவம் எல்லாம் குறைஞ்சிட்டே போகும். ம்.
அந்த மாதிரி தலைகீழாக யோசிக்க நீனு அப்படிம்பார். இதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னு சொல்கிறார் இந்த தாத்தா இந்த திருக்குறளில்.
ம்.
மற்றெல்லாம் புறத்த, மற்றதெல்லாம் இன்பமே கிடையாது. தர்மத்தை ஒட்டி தர்மத்தை ஒட்டி வராத சந்தோஷம் சந்தோஷமே இல்லை, நீ அதுக்கு பயப்படணும்.
ம். ம். ம்.
ஐயோ இந்த தங்கம் வந்துடுத்தே நம்மள்கிட்ட, இந்த வெள்ளி வந்துடுத்தே, இந்த காசு வந்துடுத்தே, இது நான் தர்ம வழியில் சம்பாதிக்கலையே அப்படின்னு வருத்தப்படணும் நீனு.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, புறத்த புகழும் இல்லை, அது நிஜமான புகழ் இல்லை, இந்த ஓட்ட குடத்தில் இருக்கிற தண்ணி மாதிரி டபக்குன்னு போயிடும்.
ம். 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 ம்.
அதனால் எப்போதுமே நம்ம வந்து தர்மத்து வழியில் பொருளை சம்பாதிச்சு தர்மத்து வழியில் ஆசைகளை அடைஞ்சு அதனால வர்ற புகழுக்கு தான் நம்ம சந்தோஷப்படணும். அதுதான் புகழ், அதுதான் சந்தோஷம். அதை விட்டுட்டு தர்மத்துக்கு எதிர்மறையில் போய் கெட்ட வழியில் போய் அடையிற இன்பமும் சந்தோஷமும் புகழும் வந்து நிலையானதில்லை, ஜாகிரதையாக இருந்துக்கோன்னு பயமுறுத்துறாரு நம்ம கெட்ட பசங்களெல்லாம்.
ம்.
இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். பாய்.